அடுத்தது சொல்லலாம், நீங்களே சொல்லலாம்.
பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
இல்ல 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 இல்ல, அது இந்த இந்த கர்சர் விடுறது அது எதுவுமே மாத்திரக்கூடாது, மாத்திரக்கூடாது.
பார்த்து கொண்டிருக்க
நீங்க PASSIVE வாய்ஸ் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பார்க்க
என்னால் பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
மூவியை தான் சப்ஜெக்ட் அடுத்து ஆஹ்
பார்க்கப்படுகிறது.
என் மூவி என்னால் பார்க்க பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஆஹ் இது ஓகே. இப்ப எங்க கஷ்டம் வருதுன்னு புரியுதா? எங்க கஷ்டம் வருதுன்னு புரியுதா?
பார்க்கப்பட்டு இருக்கிறது.
அப்பாடா கொண்டு வந்துட்டாங்க. ஆனா கொஞ்சம் கஷ்டத்தோட கொண்டு வந்திருக்காங்க. இங்க போயிடலாமா? இங்க இந்த பன்னெண்டையும் ஃபர்ஸ்ட் பாத்துடலாமா? சுகன்யா, இதை நீங்க பேர் சொல்லுவீங்களா? இதை மட்டும் கர்சரை வைக்கிறேன். நான் இது மட்டும் பார்க்கிறேன்.
நான் பார்க்கிறேன் பார்க்கிறேன்
நான் பார்க்கிறேன்.
இங்க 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 இது அப்படியே இங்க. இப்ப
பார்க்கப்படுகிறது.
இது மட்டும் பாருங்க, பார்க்கிறேன், பார்க்கப்படுகிறது. இங்க வந்து பார்க்கிறேன்னு நான மையமா வைக்கிறேன்.
பார்க்கப்படுகிறது.
இங்க பார்க்கப்படுகிறது மூவி மையமா இருக்கு, மூவி மையமா இருக்கு. மூவி தான் பொருள், மூவி தான் பொருள். பாத்தீங்களா? பாத்தீங்களா? சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் என்னங்க? நான் பார்க்கிறேன், பார்க்கப்படுகிறது. இங்க பாருங்க, இங்க இங்க இங்க
பார்த்து கொண்டிருக்கிறேன்.
நேத்து பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
அதே பார்க்க தான் வரும்.
பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
நல்லா பாருங்க, பார்க்க தான் ஆரம்பிக்கணும்.
பார்த்து
பார்க்கப்பட்டு சொல்லுங்க,
பார்த்து
பார்க்கப்பட்டு கொண்டிரு இருக்கப்படுகிறது.
அவ்வளவுதான். பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க
பார்த்தேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஐயோ.
பார்த்திருக்கிறேன்.
பார்த்திருக்கிறேன் பார்த்திருக்கிறேன்
பார்த்திருக்கிறேன், விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாது. பார்த்திருக்கிறேன், அதை வச்சுதான் இங்க பண்ண போறீங்க.
பார்த்திருக்கிறேன்.
அப்ப பார்க்க நார்மா இருக்குமா? பார்த்திருக்கிறேன், இங்க பார்க்க
பார்க்கப்பட்டிருக்கிறது.
அப்பாடா. நீங்க எழுதுறதுங்கிறது முக்கியம், அதை சொல்றதுங்கிறது இன்னும் முக்கியம், அதை விட முக்கியம் புரிஞ்சுக்கிட்டு சொல்றதுங்கிறது முக்கியம். வா, அப்படியே இங்கிலீஷ்ல இல்லைன்னாலும் பரவாயில்ல, தமிழ்ல அடிங்க. இது தமிழ்ல இது இது நான் ஒரு திரைப்படம்
பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
அப்பாடா, அப்படியே அப்படியே தமிழ்ல அடிங்க. தமிழ்ல இல்ல இங்கிலீஷ்ல இல்லைன்னாலும் பரவாயில்ல. என்னால் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டே பாருங்க, கொண்டே இருக்கப்படுகிறது, பார்த்து கொண்டே இருக்கப்படுகிறது. அவ்வளவுதான். தமிழ்ல அவ்வளவு பக்காவா இருக்கு, நமக்கு பிரச்சனையே இல்லை. இதை நம்ம பயன்படுத்துவோம், லைஃப்லயும் பயன்படுத்துவோம். ஆனா இங்கிலீஷ்ல இதை பயன்படுத்த மாட்டாங்க. இங்க வாங்க, இது இந்த மூணு இன்னுமே ரொம்ப ஈஸி. இங்க கர்சர் வச்சிருக்கேன் பாருங்க.
நான் நான் பார்த்தேன் பார்த்தேன்
நான் ஒரு திரைப்படத்தை விட்டுருங்க, மைண்ட்ல இருக்கட்டும்.
பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தேன் பார்த்தேன்
பார்த்தேன். என்னால் ஒரு திரைப்படம் மைண்ட்ல இருக்கட்டும், அதை விட்டுருங்க, அவ்வளவுதான்,
பார்க்கப்பட்டது பார்க்கப்பட்டது.
அவ்வளவுதான். சப்ஜெக்ட் மாறுது, அவ்வளவுதான். அடுத்தது
நான் ஒரு பார்த்து கொண்டிருந்தேன்.
அவ்வளவுதான். இங்க
பார்த்து கொண்டிருக்கப்பட்டது.
பார்த்து கொண்டிருக்கப்பட்டது. அருமை அருமை அருமை, கஷ்டமானது, அருமை அருமை. இங்க
பார்த்திருந்தேன்.
அவ்வளவுதான், அப்படியே மாத்தி விடுங்க. பார்க்க
பார்க்கப்பட்டிருந்தது.
பட்டிருந்தது.
அப்பாடா அப்பாடா, இதெல்லாம் எழுதிட்டீங்க நீங்க.
பார்க்கப்பட்டிருந்தது.
எனக்கு செஞ்சு மேலேயே எழுதிட்டீங்க. இது
பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது.
இல்ல இல்ல இது இது இங்க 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 இங்க
பா பார்த்து கொண்டே இருந்தேன்.
பார்த்து கொண்டே இருந்தேன்.
பார்க்கப்பட்டிருந்தது. பார்க்கப்பட்
பார்த்து கொண்டே இருந்தேன்.
பார்த்துக்கொண்டே இருந்தேன்.
பார்க்கன்னு ஆரம்பிங்க, பார்க்கன்னு ஆரம்பிங்க.
பார்க்கப்பட்டு
பார்த்துக்கொண்டே இருந்தேன்.
பார்க்கப்பட்டு கொண்டே இருந்தது. கஷ்டமே படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இதை இது தெரிஞ்சா இது பார்க்கப்பட்டு கொண்டே இருந்தது. இப்ப பாருங்க, ஈஸி ஈஸி ஈஸி. ஆஹ் ஆஹ் பார்ப்பேன் பார்ப்பேன்.
பார்த்திருப்பேன்.
Easy easy.
பார்க்கப்படும்.
பார்க்கப்படும். இங்க
பார்த்து கொண்டிருப்பேன்.
பார்த்து கொண்டிருப்பேன். இங்க இங்க இல்லைனாலும் தமிழ்ல அடிக்கலாம் நீங்க. பார்க்க பார்க்க பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும்.
பார்க்க பார்
அவ்வளவுதான், கொண்டே போடணும். பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும், பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும், பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும்.
பார்க்கப்பட்டு
கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும். இங்க பார்த்திருப்பேனா? ஏன் கஷ்டம்?
பார்த்திருப்பேன்.
பார்த்திருப்பேன், கஷ்டப்படவே வேண்டாம்.
பார்த்து இல்ல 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 பார்த்திருப்பேன்.
பார்த்திருப்பேன். இங்க பார்க்க
பார்க்கப்பட்டிருக்கும். பார்க்க பார்க்கப்பட்டிருக்கும்.
பார்க்கப்பட்டிருக்கும். வா, பார்க்கப்பட்டிருக்கும். பார்க்கப்பட்டிருக்கும். எத்தனை வாட்டி பேப்பர்ல எழுதிருப்போம், எழுதுனதை பார்த்திருப்பீங்க. பெரிய பெரிய கட்டுரைகள்லாம் PASSIVE வாய்ஸ்ல தான் இருக்கும். தமிழா இருக்கட்டும் ஆங்கிலமா இருக்கட்டும். நீங்க கரெக்டா கனெக்ட் பண்ணணும். இங்க
பார்த்து கொண்டே இருப்பேன்.
பார்த்துக்கொண்டே இருப்பேன்.
பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கும்.
அப்பாடா, இது கஷ்டம்லாம் கிடையாது. பார்க்க அப்படி தெரியுமே தவிர இது கஷ்டம் கிடையாது. பிராக்டிஸ் பண்ண எடுத்தோன்னே ஃபிளைட் ஓட்டுறது கஷ்டமா தான் தெரியும். இருபத்தஞ்சு வருஷமா ஃபிளைட் ஓட்டுறவங்களுக்கு கேட்டாக்க ஃபிளைட் ஓட்டுறது ஈஸியாச்சேம்பாங்க இல்லைங்களா? ரைட். எடுத்தோடனே சைக்கிள் ஓட்டுறதே கஷ்டமா தான் தெரியும்.
கண்டிப்பா.
இப்ப வந்து கண்ணை மூடிட்டு சைக்கிள் ஓட்டலாம், ஒண்ணும் கிடையாது.
ஏழு.
இது கஷ்டம்லாம் கிடையாது. முத வாட்டி பாக்குறப்ப கஷ்டம் மாதிரி தெரியும்.
இது இது ஒரு இது ஒரு நாலஞ்சு எக்ஸசைஸ் பண்ணாதான் எங்களால கரெக்டா சொல்ல முடியும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் பிராக்டிஸ். அது பிராக்டிஸ் பண்றதுதான். உங்களுக்கு அது ஒரு இது ஹெல்ப் பண்றேன். இங்க பாருங்க, அப்படியே தமிழ்ல போட்டிருக்கேன். அவர் முருகன் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாரு, எனக்கு தமிழ் வேணும்னு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் பண்ணணும், ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் பண்ணணும்.
நே நேற்று நைட்டு வந்தது நல்லா இருந்துச்சு.
Very good, very good,
தமிழ்ல தமிழ் இங்கிலீஷா இருந்தது நல்லா இருந்துச்சு.
very good, very good. நான் எக்ஸல் எக்ஸல்ல போட்டு அனுப்புனதா? நான் எக்ஸல்ல போட்டு அனுப்புனது.
நீங்க
ஆமாமா சார்.
ஆ ரைட் ரைட்,
நடத்தும் போதே நீங்க நடத்தும் போதே இது மாதிரி தமிழ்ல பட்டா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
அவ்வளவுதான். இது அதே பண்ணிக்கலாம், நீங்க பண்ணிக்கலாம்.
நாங்க சிரமப்பட்டு எழுதுறதால கவனம் சிதறுது.
Okay okay, I will I will do that.
Tamil ஃபுல்லா தெரியல சார், கொஞ்சம் சென்டர் பண்ணிக்க.
ஆ எழுதி எழுதிக்கிங்க ஒரு நிமிஷம். ஓகே,
இன்னும் கொஞ்சம். ஆ ஓகே ஓகே ஓகே.
சார், இந்த இங்கிலீஷும் தமிழும் பக்கம் பக்கம் இருந்தா இன்னும் ரொம்ப அருமையா இருக்கும்.
அது பண்ண போறோம், அதான் பண்ண போறோம்.
ஆ அது இல்ல.
அடுத்தது அதான் பண்ண போறோம். அதான் வேற மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல போட போறோம்.
அது பண்ணுங்க சார்.
இப்ப பாருங்க, மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல போட போறோம். இதை நீங்க எழுதிக்கிங்க, நான் அதை பண்றேன்.
இதுல என்னன்னா இந்த சீன்.